Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல கோர்ட்ல கேஸ ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப சிந்து தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிந்துவை காதலிச்சு சிவாங்கிறவரு ஏமாத்திட்டாரு அப்படின்னு வாதாட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா நீதிபதி ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நிக்க சொல்றாங்க. நின்னதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிந்து கிட்ட கேள்வி கேட்கறாங்க. சிவாவும் நானும் காதலிச்சோம், ஆனா இவரு என்னைய ஏமாத்திட்டாரு, அது மட்டும் இல்ல நாங்க ரெண்டு பேருமே தனிமையிலேயே இருந்திருக்கோம், புருஷன் பொண்டாட்டியாவே வாழ்ந்திருக்கோம், அப்படி இப்படின்னு இல்லாததெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சிந்து. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சிவா இல்ல அப்படிலாம் நடக்கவே இல்லை, இவ சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவரு என்னைய மட்டும் ஏமாத்தல, இந்த மாதிரி சிந்துங்கிற பொண்ணையும் ஏமாத்தி இருக்கிறாரு, அந்த பொண்ணையும் கோயில்ல இழுத்துட்டு போய் தாலியெல்லாம் கட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதையும் ஒரு பொய்யா சேர்த்து சொல்லி விடுறாங்க. சிவாவை அவ்வளவு கெட்டவனா மாத்தி இப்ப இந்த கேஸ்ல கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. கடைசியா சிவா என்ன சொல்றாப்புல, நான் வந்து சினேகாவை காதலிச்சது உண்மை, ஆனா அவ சொல்ற மாதிரி நாங்க கணவன் மனைவியாலாம் வாழவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்ப நீ சினேகாவை காதலிச்சது ஒத்துக்கிற அப்படின்னு நீதிபதி கேட்கும் போது ஆமா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே நீதிபதி கேஸ ஒத்தி வைக்கிறாங்க. இது இங்க நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ஆறுமுகத்துக்கு தான் அடிபட்டு இருக்கு இல்லையா, அதனால பெட்ல தான் இருக்கிறாப்புல. நம்ம பைரவி தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி டிராக்டரோட சக்கரம் கழண்டுச்சு அப்படின்னு கேட்கும் போது தானாவெல்லாம் கழண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரோ கழட்டி விட்டு இருக்கிறாங்க, அதனாலதாங்க சக்கரம் கழண்டுருக்கு அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, யாரா இருக்கும் அப்படின்னு கேட்க, எனக்கு இந்த ஊர்லயே ரெண்டே எதிரி தான், ஒண்ணு அந்த சம்பத்து, இன்னொன்னு அந்த அஜய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அஜயை பத்தி தான் நீ பேசாத, சம்பத்து மாறன்னு சொல்ற அவங்க ரெண்டு பேரும் ரவுடிங்க, இவரு போலீஸ் ஆபீசரு, நீ சந்தேக புத்தியிலேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஆறுமுகத்தை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. நான் ஏன் பொய் சொல்ல போறேன், அந்த சஞ்சயே என்கிட்ட சொல்லியிருக்கான், என்னைய கொன்னுட்டுனாச்சும் உன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்றான் அப்படின்னு சொன்ன உடனே பைரவி அதை நம்பாம இன்னும் கோவதான் படுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்ப இப்ப கோர்ட்டு தான் கேஸை தள்ளி வச்சுட்டாங்க இல்லையா, வெளியில ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் அன்னபூர்ணி, அதே மாதிரி சிந்துவோட அம்மா அப்பா எல்லாம் கண் கலங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து அந்த சினேகா வேணும்னே வெறுப்பேத்துற மாதிரி பேசிட்டு போறாங்க. இந்த பக்கம் சிந்துவை நம்ம சிவாவோட அம்மாவும் மாமாவும் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கு மரியாதையா கோர்ட்ல உண்மையை சொல்லிடு அப்படின்னு சிந்துவை மிரட்டிட்டு போறாங்க. இப்ப நம்ம சிவா அங்க வர்றாப்புல, சிந்து என்னால தானே இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது, இப்ப நீ செஞ்ச காரணத்தால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு குடும்பம் தான் கஷ்டப்பட போகுது அப்படின்னு சிவா வேறையா சொல்றாப்புல. அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.